இசை பிரியர்களுக்கு இசை ரசிகர் அன்பான வணக்கங்கள். கடந்த எபிசோடுகளில் மாயாமாளவகௌளை என்ற 15வது தாய் ராகத்தின் சாயலையும் அதனில் வரக்கூடிய பாடல்களையும் பற்றி பார்த்தோம். அந்த ராகம் பற்றி விவரங்கள் சொல்லி வரும்போது காகலி நிஷாதத்திற்கு பதிலாக கைசி நிஷாதம் உபயோகப்படுத்தும் எனில் அது அதற்கு முந்தைய, அதாவது 14வது ராகமாகிய வகுளாபரணத்தை காட்டுகிறது என்று ஒரு வார்த்தையை கூறியிருந்தோம். இவ்வாறு பார்க்கும்போது மாயாமாளவகௌளை அளவிற்கு இல்லை என்றாலும் அதற்கு இணையான அளவிற்கு பாடல்களை கொண்டிருப்பதாக இந்த ராகம் தெரிகிறது. இந்த ராகம் மாயாமாளவகௌளை வரக்கூடிய அதே சக்கரத்தில் தான் வருகிறது. மாயாமாளவகௌளை இந்த மூன்றாவது சக்கரமாகிய அக்னியில் மூன்றாவது ராகம். இது இந்த வகுளாபரணம் என்பது இரண்டாவது ராகம். இந்த ராகத்தின் ஸ்வரங்களை பார்க்கும்போது சட்ஜம், சுத்த ரிஷபம், அந்தரகாந்தாரம், மத்தியமம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சுத்த தெய்வதம், கைசிகி நிஷாதம், மேல் ஷட்ஜம். எண்ணில் பார்க்கும்போது, எண் அடிப்படையில் பார்க்கும்போது 1 2 5 6 8 9 11 1 என்று வருகிறது. இந்த ராகத்தில் அநேக பாடல்கள் உள்ளன. பெரும்பாலான பாடல்கள் இளையராஜா அவர்களின் இசையில் வந்தவையாக நமக்கு தேர்ந்தெடுத்தவற்றுள் வருகின்றன. இந்த ராகத்தின் சாயல் பற்றி கீபோர்டில் இசைத்து பார்ப்போம். பிறகு பாடல்களுக்கு செல்வோம். ஒருகட்டை சுருதியில் வாசித்து பார்ப்போம். சரி கம பதனி ச சரி க ப ம க ரி ச என்று வருகிறது. இந்த ராகத்தில் வரக்கூடிய பாடல்களில் 79களிலிருந்து ஒரு 7 அல்லது 8 பாடல்கள் பற்றி பார்ப்போம். உதாரணமாக அடுத்த வாரிசு என்ற ஒரு படத்தில் வந்த ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா என்ற ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வர வா என்ற பாடலை ஸ்வரப்பிரயோகம் செய்து பார்க்கும்போது சா நி சா நி சரி சா நி சா நி சரி சா நி சா சா நி சா நி சரி சா நி சா நி சரி சா நி சா சரி மாறி மாறி ம பத மா சரி மாறி மாறி மா பத பம பதரி சா நி த பத பதரி சா நி த பத சா நி சா நி சரி சா நி சா நி சரி சா என்று ஓடுவதை அறிகின்றோம். இது போலவே தான் அனைத்து பாடல்களும் இந்த ராகத்திற்குள்ள ஸ்வரங்களை கோர்த்து வந்திருப்பதை அதன் ரசனையை வைத்து நாம் அறிய முடியும். இதனை ஒவ்வொன்றாக பார்ப்போம். இந்த ராகத்தில் வரக்கூடிய பாடல்கள் பற்றி பார்ப்போம். இதனில் இளமை ஊஞ்சலாடுகிறது, கவரிமான், சகலகலாவல்லவன், அடுத்த வாரிசு, அந்த ஒரு நிமிடம், முதல் வசந்தம், நானும் ஒரு தொழிலாளி, காதல் பரிசு, பணக்காரன் மற்றும் மகாநதி ஆகிய படங்களிலிருந்து பாடல்கள் வருகின்றன. இந்த பாடல்களை பாடி பார்ப்போம். பாடல்களின் வரிசை மற்றும் விவரங்கள், படம் மற்றும் விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் தருகின்றேன், பார்த்து கொள்வோம். கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன், கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன், எண்ணத்தில் போதை வர எங்கெங்கோ நீந்துகிறேன், கிண்ணத்தில் தேன் வடித்து கைகளில் ஏந்துகிறேன். பூ போலே உன் புன்னகையில் இந்த உலகினை கண்டேன் அம்மா, பூ போலே உன் புன்னகையில் இவ்வுலகினை கண்டேன் அம்மா. என் கண்ணே கண்ணின் மணியே, என் உயிரே உயிரின் ஒளி நீயே, பூ போலே உன் புன்னகையில் இவ்வுலகினை கண்டேன் அம்மா. நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுது அம்மா, நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுது அம்மா. ஆவோஜு ஆ அனார்கலி அச்சா அச்சா பச்சை கிளி, ஆவோஜு ஆ அனார்கலி அச்சா அச்சா பச்சை கிளி, அம்மாடி ஆத்தாடி உன்னாலதான் நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சுது அம்மா.
ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா, போதும் போதும் என போதை சேர்ந்து வர வா. தினமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம், தினமாடி பாடலாம் பல ஜோடி சேரலாம். மனம் போல் வா கொண்டாடலாம், மனம் போல் வா கொண்டாடலாம். ஆசை நூறு வகை வாழ்வில் நூறு சுவை வா வா. பச்சோந்தியே கேளடா வச்சேங்குறி நானடா, பச்சோந்தியே கேளடா வச்சேங்குறி நானடா. உன் ஜம்பம் சாயாது என்கிட்டே ஆகாது, உன் ஜம்பம் சாயாது என்கிட்டே ஆகாது. தர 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 பச்சோந்தியே கேளடா வச்சேங்குறி நானடா. ஆறு அது ஆழமில்லை, அது சேரும் கடலும் ஆழமில்லை. ஆறு அது ஆழமில்லை, சேரும் கடலும் ஆழமில்லை. ஆழம் அது ஐயா அந்த பொம்பளை மனசுதான் ஐயா, ஆழம் அது ஐயா அந்த பொம்பளை மனசுதான் ஐயா. ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இரு விழிகள் எழுதும் கவிதை முழுதும் மந்திரம். ஒரு நிலவு மலரும் நடனம் புரியும் கலையரங்கம், இரு விழிகள் எழுதும் கவிதை முழுதும் மந்திரம். பொன் வண்ணம் பக்கம் நிற்கும் சிற்பம், கண் வண்ணம் தென்றல் கொஞ்சும் புஷ்பம். ராகங்கள் பாடுங்கள் ராகங்கள் பாடுங்கள் ராகங்கள் பாடுங்கள் ஏ. காதல் மகாராணி கவிதை பூவிரித்தாள், புது கவிதை பூவிரித்து கனவில் தேன் தெளித்தாள். முத்துப்போல் சிரித்தாள் மொட்டு போல் மலர்ந்தாள், விழியால் இவள் கானை தொடுத்தாள். இவள் காதல் மகாராணி கவிதை பூவிரித்தாள். இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்றும் அசையாமல் நின்று போனது. இரண்டும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்றும் அசையாமல் நின்று போனது. காதல் பாடல் டிங் டாங், கண்ணில் மின்னல் டிங் டாங். காதல் பாடல் டிங் டாங், கண்ணில் மின்னல் டிங் டாங். இரண்டு ஒன்றோடு ஒன்று சேர்ந்தது, ஒன்றும் அசையாமல் நின்று போனது.
100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். சோலைவனத்தில் ஒரு ஜோடி கிளி போலத்தான் காலம் முழுக்க சிந்து பாடணும். ஒன்றுக்கொன்று பக்கத்திலே பொண்ணு புள்ள நிக்கையிலே, ஒன்றுக்கொன்று பக்கத்திலே பொண்ணு புள்ள நிக்கையிலே, கண்ணு படும் மொத்தத்திலே கட்டழகன் அம்மாடி என்ன சொல்ல. 100 வருஷம் இந்த மாப்பிள்ளையும் பொண்ணுந்தான் பேரு விளங்க இங்கு வாழணும். பொங்கலும் வந்தது பாலு பொங்குது பார்த்து சொல்லடியோ, தை பொங்கலும் வந்தது பார்த்து பொங்குது பார்த்து சொல்லடியோ, வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி, இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி. பொங்கலும் வந்தது பாலு பொங்குது பார்த்து சொல்லடியோ, தை பொங்கலும் வந்தது பாலும் பொங்குது பார்த்து சொல்லடியோ என்று இவ்வாறு இந்த ராகத்தில் அமைந்த பாடல்களை நாம் தற்பொழுது ஸ்வரங்களை சேர்த்து பார்த்து என்னென்ன ஸ்வரங்களை அடக்கி அந்த பாடல் வருகின்றன என்பது பற்றி பார்த்தோம். வாய் வழியாக நம்ம பாடியும் இந்த ராகத்தின் சாயலை நாம் அறிகின்றோம். இவ்வாறாக இந்த வகுளாபரணம் என்பது மாயாமாளவகௌளையின் அதே சக்கரத்திலிருந்து வருகிறது. ஒரே ஒரு ஸ்வர மாற்றம் மட்டுமே கொண்டிருப்பதாக இது தெரிகிறது. இவ்வாறாக அடுத்து வரக்கூடிய ராகங்கள் பற்றி என்ன என்பது பற்றி பார்ப்போம். இந்த வகுளாபரணத்தின் கீழ் மற்றொரு சேய் ராகமாக காளிண்டஜா என்ற ஒரு ராகம் வருகிறது. இந்த ராகத்தின் விவரங்கள், அதன் ஸ்வர அமைப்பு பற்றி வரக்கூடிய எபிசோடுகளில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.